இது மலர்பானங்க.
ஓகேங்கய்யா.
இந்த மலர்பானத்தை யூஸ் பண்ற போது இது அளவு எப்படின்னா ஒரு ஸ்பூன் போட்டுங்க, ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளர் தான் சுண்ட வைக்கணும்.
ஓகே. ம்.
மெதுவா சிம்மில் சுண்ட வைக்கலாம்.
ம்.
வேணும்னா நாட்டு சக்கரை சேர்த்திக்கலாங்க.
ம்.
நாட்டு சக்கரை சேர்த்திட்டா ரொம்ப அருமையா இருக்கு.
ம்.
குடிச்சிட்டு மறுக்க அந்த எக்ஸ்ட்ராக்ட்லேயே தண்ணி ஊற்றி வச்சு ஈவினிங் ஒரு டைம் குடிக்கலாம்.
ஓ.
சில பேர் அதை தொடர்ந்து குடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு பிளாஸ்க்லேயே ஊற்றிட்டு வெளியே வருவதெல்லாம் கொண்டு போயிடுறாங்க.
ம். இது எந்த வயசுல இருந்து பயன்படும்?
ஆபீஸ் எல்லாரும் குடிக்கலாங்க.
இப்போ சப்போஸ் நான் வந்து இப்போ எனக்கு சுகர் சேர்த்துனா பிடிக்காது, லைட்டா சால்ட் சேர்த்திக்கலாமான்னா சேர்த்திக்கலாமாங்க ஐயா?
சால்ட் வேண்டியது இல்லைங்கம்மா, வெறும் சும்மாவே குடிச்சுக்கலாங்க.
வேண்டியது வெறுமனே குடிச்சிடலாம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரத்த குழாயில அடப்பு இருக்குங்க.
ஆ.
ரத்த குழாய் அடப்பு எப்படி நீங்க கணக்கிடுவீங்க?
கொழுப்புகள் அதிகமா சேர்றதுனால ரத்த குழாய் மூச்சு விடுறதுல சிரமம், இல்ல செரிமானத்துல தொந்தரவுகள், இந்த மாதிரி உடல்நல தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்ப நீங்க நடக்கிற போது பாத்தீங்கன்னா மெதுவா நடக்கிற போதே மூச்சு வாங்குச்சுன்னா அவருக்கு 80ல இருந்து 90% அடப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ஓகேங்க ஐயா.
கொஞ்சம் வேகம் நடந்த மூச்சு வாங்குதுன்னா 60% அடப்பு இருக்குன்னு அர்த்தங்க.
ம்.
வேற ஓடுனா தான் மூச்சு வாங்குதுன்னா ஒரு 20% 30%. இதுதான் ஏஞ்சியோ பண்ணக்கூடிய வேலையை நம்ம நடக்கிறதுலே கண்டுபிடிச்சிடலாம்.
சரிங்க.
இதுக்கு ஒன்றும் போய் செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
பட் இப்போ ஒரு 80% ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா நம்ம இதுக்கு தொடர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறோம், அதனுடைய அந்த அடைப்பு, ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ரால் இது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும்.
ம். மலர்பானம் சரி சரி பண்ணி கொடுக்கும்.
மலர் இல்லை நான் அசைவம் சாப்பிட்டுக்கிறேங்க அப்படின்னா அவர் கண்டிப்பா ஒரு நாளைக்கு ஒரு இல்லாட்டி ஒரு நாளைக்கு பெரலிசோ ஸ்ட்ரோக்கு இது மாதிரி ஏதோ ஒன்று வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
பட் அதை வந்து கொஞ்சம் காலத்தை தாமதப்படுத்திடுது, அந்த அந்த பாதிப்புகளை வந்து குறைக்குங்க.
ம். ஆ.